நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே ஃபாதர் jegath gaspar அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, ஃபாதர்கிட்ட பேசலாம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
இந்த பாஜகவில் மோடி அமித்ஷாவுக்கு எதிராக RSS வந்து திட்டம் தீட்டி வரதா தகவல் கிடைக்குது. ஏன்னா RSSஐ அறிவியல் பூர்வமாக அணுகிறவரில் நீங்கள் ஒரு ரொம்ப முக்கியமானவர். நீங்கள் எப்படி ஃபாதர் பார்க்குறீங்க?
அதுல ஒன்றும் வியப்பு இல்லையே, வந்து எந்த வியப்பும் இல்லை. நீங்க சனாதன கட்டமைப்பினுடைய அந்த உயர் பீடத்தில் இருக்கிற ஒரு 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 பிராமண பானியா இந்த ஒழுங்கை நீங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்பவுமே நிரந்தர ஆளுமைகள் என்பதோ நிரந்தர கட்சி என்பதோ கூட அவங்களுக்கு கிடையாது.
ஓ,
நிரந்தர நலன்கள் தான் உண்டு, பெர்மனன்ட் இன்ட்ரெஸ்ட்ஸ்.
Okay okay.
இந்த சமூகங்களுக்கோ அந்த சமூகங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற RSSக்கோ அந்த நிரந்தர நலன்கள் என்ன, அந்த நலன்களை யார் பிரதிநிதித்துவப்படுத்துவார்கள், செய்வார்கள்.
ம் ம் ம்
அப்போ அந்த வகையில் இதில் ஒன்றும் வியப்பு இல்லையே. ஒரு காலகட்டத்தில் அமித்ஷாவும் மோடியும் இந்த இவங்களுடைய அமைப்பையும், அந்த அமைப்பு வலுவாக இருக்கிற வரை அமைப்பு தன்னுடைய நலன்களை உறுதி செய்யும்.
ம்
அமைப்பை வலுப்படுத்துவதற்கும் ஆட்சி, நான் முன்னாடி கூட ஒரு நாள் சொன்னேன், அவங்க பிஜேபிங்கிற கட்சியை ஒரு குப்பையாக தான் நினைக்கிறாங்க RSS.
RSS. ஓ
அவங்களுடைய இலக்கு என்பது இந்த கட்சியையும் ஆட்சியையும் பயன்படுத்தி நிர்வாகத்துறையினுடைய அத்தனை அலகுகளிலும், நீதித்துறையினுடைய அத்தனை அலகுகளிலும், கொள்கை வகுப்புக்கென்று இருக்கக்கூடிய அத்தனை அலகுகளிலும், இராணுவத்தினுடைய அத்தனை அலகுகளிலும், நிதி சார்ந்த அத்தனை அலகுகளிலும், கருத்துருவாக்கம் சார்ந்த அத்தனை அலகுகளிலும் தங்களுக்கானவர்களை கொண்டு நிறுத்தினால் தேர்தலில் யார் வேண்டுமானாலும் வென்றுவிட்டு போகட்டும், அடுத்த 200 300 400 ஆண்டுகளுக்கு நாங்கள் நினைப்பதுதான் நடக்கும் என்பதை நோக்கித்தான் அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ஓ
கடந்த பல ஆண்டுகளாக இந்த 15 ஆண்டுகளில் அது பன்மடங்கு வேகமாக நடக்கிறது.
ஓ
இப்போ இன்னும் நீங்க ஒரு ஒரு அடுத்த 10 ஆண்டுகளை நீங்க பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றத்திலோ உச்ச நீதிமன்றத்திலோ இருக்கிற நீதியரசர்கள் 80% அவர்களாகத்தான் இருப்பார்கள்.
ம் ஓகே.
நிர்வாக அலகுகளில் இருக்கிறவர்கள் அவர்களாகத்தான் இருப்பார்கள்.
ம்
ஊடகங்களில் அவர்களாகத்தான் இருக்கிறார்கள், இன்னும் அதை விட அதிகமாக இருப்பார்கள். நிதி வளம் கொண்டவர்கள் அவர்களாகத்தான் இருப்பார்கள். ஸோ அவங்களினுடைய அஜெண்டாவை வந்து வெறும் ஒரு narendra modi அமித்ஷாங்கிற ஆளுமை, அந்த ஆளுமைகள் கரெக்டாக வந்து லெஜிட்டிமைஸ் பண்ணி இந்த எந்த சிரமமும் இல்லாமல் தங்கு தடையும் இல்லாமல் அதை செயல்படுத்துவதற்கு அவர்கள் உதவி இருக்கிறார்கள். அது வரைக்கும் அவங்கள பயன்படுத்திட்டாங்க, அவங்க வேலை முடிஞ்சிருச்சு. இனிமேல் இவங்களை ரொம்ப நாள் வச்சிருந்தாச்சுன்னா அந்த கெட்ட பேர் மக்களிடம் இவர்களுக்கு வரக்கூடிய கெட்ட பேர் என்பது RSSக்கும் கெட்ட பேராக அமையும்.
ஓ.
ஆனால் போதும், எக்ஸ்பைரி டேட் வந்துருச்சு. எக்ஸ்பைரி டேட்னா உயிர் இல்லை, இந்த பதவிக்கான எக்ஸ்பைரி டேட் வந்துருச்சுங்கிற முடிவை RSS எடுத்தாங்கன்னா அது அப்படித்தான் அவங்க எடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து பெர்மனண்ட்டான எந்த இது யாரும் கிடையாது. தி யூஸ் பீப்புள், அவ்வளோதான். இந்த காலகட்டத்தில் மோடியையும் அமித்ஷாவையும் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
இப்ப திடீர் கோபம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மோடி அமித்ஷா குறித்து ஒரு திறந்த உரையாடலை RSS நிகழ்த்த ஆரம்பிச்சிருக்கு. அதை எப்படி ஃபாதர் நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இவங்களும் எப்போவுமே வந்துங்க சில விஷயங்கள் தப்பாக போகிறப்போ எல்லாமே வெற்றியை மட்டும் குவித்து கொண்டே இருந்திருப்பார்களே, ஆனால் அவங்கள அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
இப்போ பாருங்களேன், இங்கே ஹரியானாவில் என்ன நடக்குதுன்னு. கட்சி இவ்வளவு தெருவுக்கு வந்து ஒரு ஒரு அல்லோலகல்லப்படுது இல்லைங்களா? அல்லது நீங்கள் மகாராஷ்டிராவில் பாருங்கள், மகாராஷ்டிராவுடைய அடிப்படைகளையே அந்த மராத்தா ப்ரைடெல்லாம் ரொம்ப ஓப்பன் பண்ணி சிவசேனாவோட உறவு வச்சு குடும்பத்துக்குள்ள பிரிவினை உண்டாக்கி இதெல்லாம் அந்த தற்காலிக வெற்றி அவர்களுக்கு தந்திருக்கலாம். ஆனால் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே தெரிஞ்சிருச்சு, உங்களை இந்த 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 செப்புடு வித்தையெல்லாம் எல்லா இடத்துக்கும் விலை போகாது. அப்புறம் நீங்கள் படிப்படியாக நீங்கள் பார்த்தீங்கன்னாலே ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் RSS பரிவாரத்தினுடைய உண்மையான முகத்தை புரிஞ்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப வந்து இவங்களுடைய செயற்பாடுகள் மீதும் கடுமையான அதிருப்தி RSSக்கு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
மோடியையும் அமித்ஷாவையும் ஓபிசி பாலிடிக்ஸுக்கான ஒரு ஐடென்டிட்டியா கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ இந்த ஓபிசி பாலிடிக்ஸ் இப்போ இவங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டாங்கன்னா அந்த பாலிடிக்ஸ் எப்படி RSS ஹேண்டில் பண்ணுவாங்க?
அதாவது ஓபிசி பாலிடிக்ஸ் அவங்க ரெண்டு பேரும் நல்லாவே பண்ணுறாங்க.
யாரு? Modi Amit Shah.
Modi Amit Shah OBC politics நல்லா பண்ணுறாங்க.
Okay
அதுவும் இவங்க வந்து படபடப்பாகிறதுக்கு ரொம்ப ஒரு காரணமாக இருக்கலாம்.
okay.
இப்போ நிர்மலா சீதாராமன் அவங்கள வச்சுருக்காங்க அப்படின்னா இவங்க சொல்கிறபடி அவங்க கேட்பாங்க, அதனால் அவங்கள வச்சுருக்காங்க. ஒரு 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 பிராமணராக இருந்தாலும் கூட இவங்க சொல்கிறபடி கேட்குற பிராமணர்களை தான் வச்சுருக்காங்களே தவிர இவங்களை கடந்தும் முடிவுகள் எடுக்கிற யாரையுமே அவங்க வச்சுக்கல.
வச்சுக்க.
இப்போ நீங்கள் சுப்பிரமணிய சாமியை கிட்டக்கே நெருங்க விடலைல்ல. ஏன்னா அந்த ஆள் மேலே கடுமையான கருத்து வேறுபாடு இருந்தாலும் புட்சாலி,
ஓகே.
புட்சாலி. பட் அவங்க வந்து இவங்களெல்லாம் மதிக்க மாட்டாங்க.
ம்.
அவருடைய கடைசி விசுவாசங்கிறது சங்கராச்சாரியாருக்கு தான் இருக்குமே தவிர மோடிக்கோ அமித்ஷாவுக்கோ இருக்காது.
ஓகே.
ஸோ இவங்களும் வந்து இந்த பல இடங்கள்லையும் சமரசம் செய்து கொண்டாலும் ஓபிசி பாலிடிக்ஸை இவங்க ரெண்டு பேரும் நல்லா ப்ளே பண்ணியிருக்காங்க.
ம்.
ஓபிசி லீடர்ஸை பிஜேபிக்குள்ளேயும் வளர்த்தும் விட்டுருக்காங்க.
ஓகே.
அதாவது நான் டாமினன்ட், இப்போ நான் யாதவ், நான் ஜாட் ஓபிசிஸ் நிறைய பேர் இவங்க வளர்த்து விட்டுருக்காங்க. RSSனுடைய கோபத்திற்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
கண்டிப்பா ஃபாதர். அது கேரளாவில் நடந்த ஒரு நிகழ்வுல குறிப்பிட்டு இந்த சிவசேனாவை வந்து பாஜக வந்து உடைச்சிருக்க கூடாது அப்படின்னு பர்டிகுலரா பேசுறதுக்கான காரணம் ஃபாதர்?
ஆமாம், ஏன்னா அந்த இவங்களுடைய எலக்ட்ரல் அரித்மேட்டிக்ஸ் கெட்டு போயிடுது இல்லைங்க.
ஓகே.
சிவசேனாவை உடைச்சதுனால மீண்டும் அந்த இந்த சிவசேனா அவங்க பின்னாடி இருக்கிறது நிறைய மராத்தாஸ் தான். அஃப்கோர்ஸ் that is ஒரு பால் தாக்கரேலாம் அவர் பிராமணர்கள் தான், இருந்தாலும் கூட அதுக்கு பேக் போனாக இருக்கிறது அந்த மராத்தாஸ்.
ஓகே.
அது அவங்களுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருந்தது. ஒரு பிராமணத்துவ தலைமையில் ஒரு சத்ரியா அல்லது போர்க்குணம் கொண்ட சமூகத்தினுடைய இணைவு தான் சிவசேனை என்கின்ற ஒரு இயக்கமும் கட்சியும். அதை இவங்க குழப்பிட்டாங்க, உடைச்சிட்டாங்கங்கிற அந்த, ஏன்னா அதான் அவங்களுடைய பெர்ஃபெக்ட் மாடல். அந்த இந்த பிராமணத்தை டாப், தென் சத்ரியா இது, தென் மற்றவங்கெல்லாம் வேலைக்குங்கிற அதனுடைய ஒரு ஒரு பெர்ஃபெக்ட் மாடலாக சிவசேனை இருந்துச்சு.
எஸ், இருந்துச்சு. Okay okay okay
அதை கொஞ்சம் இவங்க அப்செட் பண்ணிட்டாங்களேங்கிற அந்த ஒரு கோபம் கூட இருக்கலாம்.
okay sir. இந்த கலைஞருடைய நூற்றாண்டு அந்த ஞானயம் வெளியிட்டு அந்த விழாவில் ராஜ்நாத் சிங் வந்து ஓவர் டோஸாக பண்ணிட்டாரு. அது வந்து திமுக பாஜக நெருக்கம் வந்து RSSக்கு ஒரு நெருடலாக இருக்குன்னு ஒரு பார்வை இருக்கே ஃபாதர்.
அப்படி இல்லைங்க. வந்து கலைஞர் அனைத்து இந்திய தலைவர்கள் அனைவராலும் மதிக்கப்பட்ட ஒரு ஆளுமை. குறிப்பாக இப்போ வட இந்தியாவினுடைய முக்கிய தலைவர் அது லாலு பிரசாத் யாதவாக இருக்கலாம். இவங்கெல்லாம் ஒரு பீரியட் இல்லைங்களா?
ஓ,
இப்போ நாளைக்கு லாலு பிரசாத் யாதவுக்கு ஒரு நல்லது கெட்டது, அவர் ஜெயிலுக்குள்ளே இருந்தாலும் ராஜ்நாத் சிங் எல்லாம் சமகாலத்தவர்களாக தான் பார்ப்பாங்க.
Okay okay.
Kalyan Singh, Rajnath Singh, Mulayam Singh Yadav, Lalu Yadav, doctor கலைஞர், இவங்கெல்லாம் ஒரு காலத்தினுடைய மிக முக்கியமான ஆளுமைகள். அதுவும் தென்னகத்தில் மிகவும் மதிக்கப்பட்ட ஒரு தலைவராக, வட இந்திய தலைவர்கள் மதித்த ஒரு தலைவராக டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்தார்கள். ஸோ அதை வைத்துக்கொண்டு RSS இவங்க மேலே கோவிச்சுக்கிறாங்கிறது என்னால் ஏற்றுக்க முடியல.
கண்டிப்பாக ஃபாதர். இப்போ தமிழக அரசியலில் RSS அடுத்த மூவாக பார்க்கப்படுகிறது ஹெச் ராஜா தலைமையில் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இது அண்ணாமலையை பைகாட் பண்ணுறதுக்காக என்ன என்ன திட்டம் இருக்கு ஃபாதர்?
அவரை வந்து அண்ணாமலை அவர்களினுடைய வளர்ச்சியையும் அவருடைய வலிமையையும் தடுக்க வேண்டும் என்று RSSற்குள்ளே பிஜேபிக்குள்ளேயே ஒரு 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 குழு இருக்கிறது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இவரும் அவங்கள ரொம்ப ஓரம் கட்டியிருக்காரு.
Okay okay.
சரி, அடிப்படையில் இவங்க தமிழ்நாட்டில் முதல்ல நீங்கள் பாருங்களேன், வந்து தமிழ்நாட்டுக்குள் பிராமணர் சார்ந்த ஒரு தலைமைத்துவம் வழியாகத்தான் இங்கே உள்ள நல்லா வர முடியுமான்னு அவங்க முயற்சி பண்ணாங்க.
ம்
அது
இலக்கணேஷ்.
இலகணேசன் அவர்களாக இருக்கலாம். இப்படி முயற்சி பண்ணாங்க. அது இல்லைங்கிறப்ப தான் பொன் ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணன் கொஞ்சம் ஓபிசி நாடார் கவுண்டர் அந்த தலைமையை கொஞ்சம் தமிழிசை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்து கடைசியில் இவர் ஓபிசி தான் இங்கே வரும், பிசி தான் இங்கே தலைமையாக இருக்க முடியுங்கிறதெல்லாம் அண்ணாமலை செட் ஆகிடுறாரு. ஆனால் அவருக்கு குடைச்சலாக எப்போவுமே ஒரு இருந்துட்டு இருக்காங்க, ஒரு லாபின்னு வச்சுக்கோமே வந்து அவங்களே இவர் வந்து நல்லாவே காலி பண்ணிடுறாரு அண்ணாமலை.
ம்
அதில் ஹெச் ராஜா அவரை காலி பண்ண முடியலனாலும் கொஞ்சம் ஓரம் கட்டி தான் அவர் வச்சுருக்கிறாரு. இன்னொருத்தர் கூட இந்த பிரச்சனையிலெல்லாம் மாட்டின கேடி ராகவன் அந்த அந்த ஆப்ரேஷனை கூட இவங்க தான், இவங்க தரப்பில் உள்ளவங்க தான் பண்ணியிருக்கலாம்னு கூட சொல்கிறாங்க, அது தெரியல.
கேடி ராவ்.
ஸோ அடிப்படையில் அந்த டென்ஷன் இருக்கத்தானே செய்யும் இல்லைங்களா? RSS என்பது அடிப்படையில் பிராமணர்கள், பிராமணருக்கு அடுத்த ஜாதிகளை சார்ந்த ஒரு அதிகார அமைப்பு. ஆனால் பிஜேபி பாலிடிக்ஸ் வர்றப்போ நீங்கள் டாமினன்ட் ஓபிசிஸை உள்வாங்காமல் நீங்கள் பாப்புலர் பாலிடிக்ஸ் பண்ண முடியாது.
ம்
அதில் வந்து வன்னியர்கள் வரணும், முக்குலத்தோர் வரணும், கவுண்டர்கள் வரணும், நாடார் வரணும், இவங்கெல்லாம் வந்தால் தான் நம்பர் கேமில் நீங்கள் ஜெயிக்க முடியும்.
வேலை.
ஸோ இந்த டென்ஷனுடைய வெளிப்பாடு தான் அங்கே எப்படி வந்து பேலன்ஸ் பண்ணுறதுங்கிறப்போ ஹெச் ராஜா கொஞ்சம் தூக்கி விடுறாங்க. இந்த தூக்கி விடுறதனூடாக அண்ணாமலையினுடைய வலிமையை கொஞ்சம் குறைப்பாங்க.
ஓகே ஃபாதர், இப்போ அண்ணாமலை பைகாட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா ஃபாதர்?
அதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நான் நினைக்கல. ஏன்னா இந்த இவங்க அண்ணாமலை, இந்த கவர்னர், இவங்க எல்லாமே அஜித் தோவலுடைய பின்புலத்தில் வந்தவங்களோ, நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர்னுடைய பின்புலத்தில் வந்தவங்களோன்னு என்னுடைய ஒரு அனுமானம்.
ஓ, Okay okay okay.
இல்லைன்னா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் எப்படி இந்த பக்கம் வருவார், அதே மாதிரி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் கவர்னராக வருவார்.
ம் ம்
ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ வந்து அண்ணாமலையினுடைய இடம் ஆட்டம் காண்பதற்கான வாய்ப்பு இல்லை.
ம்
ஆனால் அவருடைய வலிமை குறைக்கப்படலாம்.
வலிமை. Okay okay father, இப்போ நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, நாங்கள் அதிமுகவோட கூட்டணி போனால் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. இது எப்படி ஃபாதர் நம்ம புரிஞ்சுக்கிறது?
ஆமாம், தி பாப்புலர் பாலிட்டிஷியன்ஸ் எப்பவுமே ஆட்சிக்கு வரணும், பதவிக்கு வரணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க இல்லையா?
சரி.
ஸோ அதிமுகவை பொறுத்தவரையில் அவர் என்ன கணக்கில் பார்ப்பார் அப்படின்னா, தென்னகம் முழுமையும் காவேரி டெல்டாவும் இந்த சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் விலகி போய்விட்ட காரணத்தினால் முக்குலத்தோர் சமூகத்திடமிருந்து அது விலகி இருக்கிறது.
ம்
மற்ற சமூகங்கள்லையும் கிரெடிபிள் லீடர்ஸ் அது இன்னும் உருவாக்கல.
ம்
இப்போ நாடார் சமூகத்தில் கூட இப்போ ஒன்றும் அப்படி கிரெடிபிளான லீடர்ஸ் இல்லை. அவர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்கிறார், பட் அவரும் ஒரு ஓரங்கட்டப்பட்ட ஓடி முடிந்து விட்ட ஒரு குதிரை. தமிழிசை அவர்களும் அவங்களும் ஓடி முடிந்து விட்ட ஒரு குதிரை. இப்போ ஏனைய சமூகங்கள்லேருந்து யாரும் பெருசாக வரலைங்கிறப்போ, அது சாரி பிஜேபி. ஸோ ஏடிஎம்கேயும் அந்த அந்த தென் தமிழகத்தினுடைய முதன்மை முக்கிய சமூகங்களிலிருந்து தலைவர்களை பெருசாக உருவாக்கலைங்கிறப்போ, நான் சமீபத்தில் ஒன்று சொன்ன, ஒரு தெற்கு மற்றும் டெல்டா மத்திய மாவட்டங்களில் ஒரு 80 தொகுதிகளில் அவங்க கேண்டிடேட்டுக்கே ப்ராப்பரான ஆள் கிடையாது ஏடிஎம்கேக்கு.
ம். ஓ. ம்.
இதை அவர் எடப்பாடி ஐயா புரிஞ்சிருக்காரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. அது அந்த இடங்கள்ல ஒரு இந்த 80ல் ஒரு 40ஐயாவது பிஜேபி நிரப்ப முடியுமான்னு அவன் பார்க்குறாங்க.
Okay okay okay.
அப்படி ஒரு முறை நிரப்பியாச்சுன்னா அது நிரந்தரமாக அந்த இடத்தை தங்களுக்குன்னு அவர்கள் தயார்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஏடிஎம்கேயோட ஒரு அலையன்ஸ் வந்துருச்சுன்னா தென் தமிழகம் மத்திய தமிழகத்தில் மிக வலுவாக தங்களால் காலூன்ற முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. டிஎம்கேயால் இந்த காம்பினேஷன் வந்து அவங்க அடிப்படையில் சில மாற்றங்கள் செய்யலைன்னா பாராளுமன்ற தேர்தலில் கிடைத்த வெற்றி சட்டமன்ற தேர்தலில் கிடைக்காது.
ம். Okay okay.
அவங்க நிறைய மாற்றங்கள் அவங்க உள்ளுக்குள்ளே செய்யணும். அதை பற்றி அவங்களுக்கு பிரச்சனை இருந்த மாதிரியே தெரியல. அப்போது ஒரு இதில் வந்து ஏடிஎம்கே அலையன்ஸ் கூட வச்சு வேறையும் ஒரு சில அலையன்ஸ் பார்ட்னர்ஸை கொண்டு வந்து மைனாரிட்டிஸோட ஒரு ஸ்ட்ராங் நெகோசியேஷன் வந்தால் மைனாரிட்டி ஓட்டையும் கொஞ்சம் பிரிக்கலாங்கிற ஒரு ஒரு சிந்தனை ஓட்டம் ஒரு சிலருக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் தான் மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடலாம், அந்த ஆட்சியில் கூட்டணியில் ஒரு முக்கியமான கட்சியாக தாங்களும் இருக்கலாம் என்கின்ற கணக்கில் தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசியிருக்கிறார்.
இப்போ இந்த இபிஎஸோட எலிமினேஷனை பாஜக வரவேற்குமா? அதை நம்ம எப்படி ஃபர்தர் எடுத்துக்கிறது? இப்போ ஏடிஎம்கேலேருந்து இபிஎஸ்ஏ ஓரங்கட்டப்பட போகிறதா ஒரு செய்திகள்லாம் வருது.
எதுல இருந்து
அது எப்படி அது நடக்க?
இப்போதைக்கு அது சாத்தியம்னு நான் நினைக்கல.
ஓகே ஓகே
இப்போதைக்கு அது சாத்தியம்னு நினைக்கல. கட்சியை ஓரளவுக்கு ஒரு கண்ட்ரோலில் வச்சிருக்காரு.
வச்சிருக்கேன்.
பட் இப்போ எலெக்ஷன் நெருங்கி வர வர இவன் இந்த எல்லாரையும் ஒன்று சேர்க்கணுங்கிற அந்த கோரிக்கை வலுவாகும்.
அதான் ஃபாதர், இப்போ நேத்தி கூட வைத்திலிங்கம் வந்து அதான் சொல்லியிருக்காரு, டிசம்பருக்குள்ளே, அடுத்த வருடம் டிசம்பருக்குள்ளே நாங்கெல்லாம் ஒருங்கிணைப்பாக வந்துடுவோம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம். அப்படி அதுக்கு அவர் ஒரு அளவுக்கு மேலே தடையாக இருந்தாருன்னா ஒருவேளை எதிர்குரல் கட்சிக்குள்ளிருந்து மீண்டும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஸ்டாண்டப் காமெடியர் அவரை வந்து சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருக்காங்க. அது வந்து பல்வேறு தரப்பால் எதிர்ப்பு தெரிவிக்கப்படுது. இது மாதிரி வந்து ஒரு இன்டலெக்சுவலை நோக்கி தமிழக அரசு நகராம இது மாதிரி காமெடியன் யாரை கூப்பிடணுன்னே உங்களுக்கு தெரியல ஃபாதர், என்ன நடக்குது?
அதாவது அதான் தமிழ்நாடு தான் சொல்கிறேன் இல்லைங்களா, வந்து திமுகவிற்குள் இருந்த அறிவு மரபு என்பது பலவீனமாகிவிட்டது. இதை வந்து வெளிப்படையாக பேசுறதுக்கு தயங்குறாங்க. யாருக்கு அதிகமான முக்கியத்துவம் இருக்குன்னா, யார் அதிகமாக பணம் வருமானம் ஏற்படுத்தி கொடுக்கின்றார்களோ, அவர்களை சுற்றி சுற்றி வருகின்றார்களோ இவர்களுக்குத்தான் முக்கியத்துவம் இருக்கிறதே தவிர இது ஒரு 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 சிக்கல். இன்னொன்று, இந்த அரசாங்கத்தை அதிகமாக இயக்குவதும் நடத்துவதும் அதிகாரிகள் தானே தவிர, அதுவும் ஒரு சிறு குழுவிலான அதிகாரிகள் தானே தவிர, இது ஒரு ஒரு பொலிட்டிக்கல் மேண்டேட்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு கிடைச்ச, நான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், இந்த ஆட்சிக்கு வந்து அமர்ந்த மேண்டேட் என்பது பழைய ஆட்சியின் மீது இருந்த ஒரு ஊழல், புதுடெல்லி ஒன்றியத்திற்கு அடிமை சாசனம் எழுதுவது போன்ற காரணங்களால் வந்த அதிருப்தியும், பொதுவாக தலித் மக்கள், இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவ மக்கள், சிறுபான்மை மக்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து போட்ட ஓட்டில் தான் நீங்கள் வந்து இதில் உட்கார முடிஞ்சிருக்குது. இந்த பொலிட்டிக்கல் மேண்டேட்டை புரிஞ்சுக்கிட்டு அந்த மேண்டேட்டுக்கு ஏற்றபடி பவர் எக்ஸசைஸ் நடக்கிறதா, லெஜிஸ்லேட்டிவ் எக்ஸசைஸ் நடக்கிறதா என்றால் எனக்கு அதில் வந்து தீவிரமான ஐயப்பாடுகள் இருக்கிறது. இப்படியே போச்சுன்னா இது ரொம்ப நாள் இது தாங்காது. என்னைக்காவது ஒரு நாள் காங்கிரஸ் எப்படி 1960களினுடைய இறுதியில் திமுகவினுடைய எழுச்சி நிகழ்ந்து காங்கிரஸ் கீழிறங்குவதற்கு என்னென்ன காரணங்கள் இருந்தனவோ அதே காரணங்கள் இப்பொழுது திமுகவுக்கு இருக்கின்றன.
இருக்கு.
This has become the landlord party or the bourgeois party or the party without core ideological commitment. அப்பப்போ இஷ்யூஸ் வர நேரம் மட்டும் ஆ ஊன்னு பேசுகிறாங்க, பட் ஆனால் சஸ்டெயின்ட் கமிட்மெண்ட் இருக்குதா? அந்த ஐடியாலஜிக்கல் கமிட்மெண்ட் உள்ளவங்களெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சி அவங்கள வந்து இந்த சமூகத்திற்கும் அரசு கொள்கைகளுக்குமாக பயன்படுத்துகிறாங்களா? இப்போ இந்த மகாவிஷ்ணு எல்லாம் இப்போ போகிறாங்கல்ல, ஏங்க இப்போ மருத்துவர் சிவராமனாக இருக்கட்டும், பூவுலக சுந்தரராஜாக இருக்கட்டும், ஓசை காளிதாசாக இருக்கட்டும், இப்படி பாமையன், தோழர் பாமையன் அவர்களாக இருக்கட்டும், அறச்சலூர் செல்வம் அவர்களாக இருக்கட்டும், இயற்கை அறம் பற்றி, மனித நேயம் பற்றி, உயிர்ம நேயம் பற்றி பேசுகிற எத்தனையோ உரையாளர்கள், அறிவுஜீவிகள் இந்த சமூகத்தில் இருக்காங்க.
செல்வம்.
அவங்களெல்லாம் விட்டுப்புட்டு எப்படி இந்த முன்ஜென்மம், புனர்ஜென்மம், புராணம் இதெல்லாம் பேசுகிறவங்க எப்படி உள்ளே வராங்க? அப்போ அந்த கமிட்மெண்ட் உங்களுக்கு இல்லை இல்லையா? அந்த கமிட்மெண்ட் இருந்தால் எப்படி இப்படி உள்ளே வந்திருக்க முடியும்? ஸோ இதில் வந்து திமுக ஒரு கட்சியாக தன்னை ஒரு கொள்கை கவனத்திற்கு உள்ளாக்கவில்லை என்றால் 2030 வரைக்கும் தாக்கு பிடிக்கும் தேர்தல் இதில் வந்து, அதுக்கப்புறம் தாக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கல.
நன்றி சார்.
நன்றி.